අපේ
எமது பொருளாதார குழு அதேபோன்று எமது தலைவரும் இரண்டு விவாதத்திற்கும் தயாராக உள்ளனர். ஒருபோதும் நாம் இதனை கைவிடப் போவதில்லை. அதேபோன்று இந்த இரண்டு விவாதங்களூடாக முதலாவதாக இந்த நாட்டின் எதிர்கால பொருளாதார வேலைத்திட்டங்கள் என்ன என்பதை பொருளாதார குழு கலந்துரையாடுவதற்காகவும், அதற்காக நாட்டின் எதிர்கால ஜனாதிபதி என்ற வகையில் வேட்பாளராக களமிறங்க உள்ள அனைத்து வேலை திட்டங்களும், ஏனைய துறைகள், அதேபோன்று வெளிநாட்டு கொள்கைகள், வெளிநாட்டு தொடர்புகள், அதேபோன்று வெளிநாட்டு உடன்படிக்கைகள், அதேபோன்று சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு விடயங்களை எவ்வாறு செயற்படுத்தப்படும் என்பது தொடர்பில் இரண்டு தலைவர்களும் விவாதிக்க வேண்டும். அதற்காக எமது தலைவர் தயார் என்பதை தெளிவாக கூறிவிட்டார். நாம் பொருளாதார குழுவிற்கு இந்த சவாலை விடுத்தோம். நானே அந்த சவாலை விடுத்தேன். அதற்கு காரணம் என்னவெனில், மக்கள் விடுதலை முன்னணியினர் அவர்களுடைய பொருளாதார குழுவினால் எமது நாட்டின் பிரச்சினைகளை தமது கட்சியால் தீர்க்க முடியும் என பல வருடங்களாக கூறுகின்றனர். இரண்டு அல்லது மூன்று வருடங்களாக இரண்டு பொருளாதார குழு பற்றிய விவாதம் தொடர்பில் பதினைந்து மாதங்களுக்கு முன்னர் ஒரு அலவரிசையில் ஒரு சிறிய பகுதியை மேற்கோள் காட்டி நாங்களே சஜித் பிரேமதாசவிற்கு சவால் விடுத்தோம் என்கின்றனர். அனுரகுமாரவே அந்த சவாலை விடுத்தால் எதிர்க்கட்சியில் பதில் வழங்க வேண்டும் அல்லவா? நான் எட்டாவது ஒன்பதாவது தடவையாக இந்த பதிலை பெற்றேன். நாம் பதினைந்து மாதங்களுக்கு பின்னர் நேற்று அல்லது நேற்று முன்தினமே பார்த்தேன். ஒரு சிலர் அந்த அலைவரிசையில் விவாதத்திற்கு வருமாறு கூறுகின்றனர். நாம் அந்த விவாதத்திற்கு தயார்.
කියන්නේ නිසා අපි පැහැදිලිව විවාදයට සූදානම්.
දැන් ඊයේ නලින් ජයතිස්ස මහත්තයා කියනවා ඔබතුමා දහ වෙනිදා තිබ්බ සාකච්ඡාවට එතුමත් එක්ක ඔබතුමා ආවේ නෑ, මග ඇරියා කියලා.
මම නලින්ද ජයතිස්ස මහත්මයාගෙන් අහනවා, ඔබතුමාම කියන්නකෝ ඔය විවාදය
இந்த விவாதத்தை எங்கே வைப்பதற்கு தீர்மானித்தீர்கள் என்பதை எனக்கு கூறுங்கள்.
කවුද ඔය විවාද යෝජනා කළේ?
இந்த விவாதத்தை பற்றி அதிகம் இனி பேச விரும்பவில்லை.
මං ඊට වඩා වැඩිය කතා කරන්න යන්නේ නැහැ. මොකද එතික්ස් කියලා ජාතියක් තියෙනවනේ.
நெறிமுறைகள் இருக்கின்றதல்லவா?
දැන් අපි විවාදයක් කරනවා නම් පොදු ස්ථානයක පොදු සැලසිල්ලක විවාදය කරන්න ඕනේ.
நாம் விவாதத்தை நடத்தினால் அது பொதை நாம் விவாதத்தை நடத்தினால் அதை பொது இடத்தில் பொது நிகழ்ச்சியாக நடத்த வேண்டும்.
නැත්තම් එක එක්කෙනා අන්තිමට ඒගොල්ලොම කියයි විවාද දෙක හේදිලා යනවා.